Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் பல முக்கியமான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா, ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. இப்போ அண்ணாமலைக்கு நேரம் நல்லா இருக்கா?
ஜோசியம் இருந்தால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் எனக்கு அதில் பெரிய ஈடுபாடும் நம்பிக்கையும் இல்லை.
இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் சொல்றாங்க.
அண்ணாமலை அவர்கள் இல்லை, அது
டிடிவி வெளில போனதுக்கும் அண்ணாமலை தான். சரி, அவருக்கு ஏதோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு எங்கேயோ பண்ணி ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறார். அங்கேயும் போய் அவர் வாட்ச் அவர் கண்டுபிடிச்சு சொன்னாரு, அவர் இவ்வளோ காசுல வாட்ச் கட்டியிருக்கிறாருனாங்க, இவ்வளோ ஊழலாங்க.
ஆமாம்
இப்போ அவர் வாங்கின லேண்டுக்கு நானும் ஒய்ஃபும் இங்கே ஒர்க் பண்ணிக்கணும் ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்துருக்காரு. பால் பண்ணை அமைக்க விண்ணப்பித்துள்ளேன்னு சொல்றாரு.
ஆமாம்
எல்லாம் லோனு தான் போட்டிருக்கிறேன்றாரு. கடைசியில் லோன் வாங்குறவங்களை எப்படி தப்புன்னு சொல்றீங்க நீங்க? அவரை
இல்லை, லோன் வாங்கினதெல்லாம் தப்புன்னு இல்லை. அவர் நிறைய விஷயங்கள் இதற்கு முன்னாடி செஞ்சுருக்கிறார். அந்த அரசியலில் வந்துட்டு நான் வந்து அண்ணா வெளிப்படையானவன், நான் வந்து ஏழ்மையானவன், நான் ஒரு விவசாய குடும்பம், ஆடு மாடு ஆடு குட்டி வளர்க்குறதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏக்கரா கணக்கில் இடம் வாங்கினதை வெளியில் சொல்லாமலே விட்டார்.
ஆட்டுக்குட்டி வளர்ப்புது
நான் கூட ஒரு சில நேர்காணல் என்னை கேட்டப்போ என்னங்க கடன் வாங்கி வாங்கியிருக்கிறாரு சொன்னாங்க அப்படின்னு. அப்புறமா ஒரு சில நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி என்னது கடன் வாங்கி வாங்கினாரா, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜர் லட்ச லட்சமாக கட்டிக்கிறாருங்க, நாற்பது லட்ச ரூபா கிட்ட மேலே கட்டியிருக்கிறாரு, அதில் கைட்லைன் வேல்யூ எவ்வளோ கம்மி இல்லை, அது ஏதோ க்ரோர்ஸ் கணக்கில் சொல்கிறாங்க விசாரிங்கன்னாங்க.
நாற்பது லட்ச ரூபாட்டா?
அதுக்கப்புறம் தான் இது என்னடா நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஒருத்தர் வேலை பத்தாம்
இல்ல, ஐபிஎஸ் ஆபீசர் ஃபுல் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்தா கூட இவ்வளவு வாங்க மாட்டாங்க.
இல்லை, அதுதான் ஒரு அஞ்சு கோடி நாலரை கோடி அந்த அந்த ரேஞ்சுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் நீங்கள் வந்து கட்டியாகணும்.
ஆ, கட்டி ஆகணும். ம்
நீங்கள் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே செலவு பண்ணீங்கன்னா அப்போ அந்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடி ரூபாய் இருக்கும்.
ம்
அப்போ அந்த அஞ்சு கோடி அவர் என்ன சொல்றாருன்னா நான் கடன் வாங்கியிருக்கேன்றாரு. அப்புறம் இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் அவர் அறிக்கை மாதிரி வெளியிட்டிருக்காரு, நான் வந்து அடுத்த வருஷம் வந்து இதெல்லாம் என்ன சொல்லுவேன் டீட்டெயிலுன்னு. அதில் என்னென்னா எல்லாருக்கும் என்ன இப்போ ஒரு ஆர்வம்னா எவ்வளோ ஏக்கரா, அது என்ன அப்படி எப்படி, ஏன்னா அவங்களும் எல்லாருக்கும் ஏன்னா வாங்க முடியாது இன்றைக்கி விற்கிற விலைவாசிக்கு நிலமோ இடமோ வீடோலாம். அதனால் வாங்கினவங்க சொல்லி தெரிஞ்சால் நம்மளும் எப்படி அதை வாங்கலாம், நம்மளும் எப்படி பால் பண்ண வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது.
நம்ம பால் கணக்கு வாங்குறத செட் மாசம் மாசம் கரெக்டா டைமுக்கு செட்டில் பண்ற வேலையிலேயே வச்சிருப்பான்.
வச்சிருப்போம்.
இல்ல, இப்ப அண்ணாமலையை சுத்தி இப்ப பாலிடிக்ஸ் திரும்பவும் சொல்லிட்டு வருதுல, இதுல ஆர்எஸ்எஸ் ஓட பங்களிப்பு இருக்குன்ற ஒரு பேச்சு அடிபடுது இப்போ.
இல்லை, அதெல்லாம் முன்னாடி இருந்தது. இப்போ ஏன்னா நமக்கு கிடைச்ச தகவல் என்ன பாருன்னா, செவி வழி செய்தி பழைய மாதிரிலாம் வந்து அவருக்கு சப்போர்ட்டு கிடையாது. டெல்லியிலையுமே ஆர்எஸ்எஸ் ஆகட்டும் BJP ஆகட்டும், எப்பா நீ சொன்னது எதுவுமே சரியில்லை, பதினெட்டு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அந்த ரேஞ்சுக்கு சொன்ன, பாராளுமன்ற சீட்டு வரல, பத்தாவதுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேற கோச்சிக்கிறார், கூட்டணி விட்டே போயிட்டாரு, அதனால நீ கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அவருக்கு அழைப்பு கொடுத்தா கூட அவர் போகிறது கிடையாது. டெல்லி டெல்லியில் போய் நயினார் நாகேந்திரன் போகிறாங்க, நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க, அமித்ஷா பார்க்குறாங்க, நட்டா அவர்கள் பார்க்குறாங்க. இவர் போகிறாரா பார்க்குறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்றாரு. அப்புறம் இந்தியா டுடே போன்ற அந்த பத்திரிகையில் அந்த கான்க்ளேவ்ல என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு காரியகர்த்தா, எனக்கு வேலை என்ன கொடுத்தாலும் நான் செய்வேன் அப்படின்ட்டு.
கூடவே என்ன சொல்றாருன்னா, இவரோட நோக்கமே திமுக ஆட்சி மாற்றன்றதுதான்.
ஆமா.
திமுகவுக்கு பெரிய கோவம்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு இப்போ தெரியல.
ம்.
இன்னும் அது வந்து பீக் ஆகணும். அது வந்து ஆங்கிலத்தில் அழகாக சொல்றாரு. எப்படின்னா, இப்போவே நம்ம பீக் ஆகிட்டோம்னா தேர்தல் நேரத்தில் நம்மளை மறந்து போயிடுவாங்க.
ம்.
தயவு செய்து விஜய் அவர்களோட பேச்சை கொஞ்சம் பாருங்க. பீக் ஆகல, பேசலை, கொள்ளன்னு விமர்சனம் பண்ணியிருந்தோம். இப்போ அரியலூரில் பீக் ஆகிட்டார்.
ம்.
அதனால் வந்து நீங்கள் சொன்னது வந்து திமுக வந்து ஊழல் கட்சி அது இதெல்லாம் சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது நீங்கள் இடம் வாங்கிட்டீங்க, சொத்து வாங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வருது. ஆனால் அதில் ஒரு விஷயங்க, இன்னைக்கு தேதி வரல அவர் வந்து ஒரு அமைச்சரோ இல்லை சட்டமன்ற உறுப்பினரோ கிடையாது. அதனால் அது எந்த அளவுக்கு அது அப்ளை ஆகுன்றது. ஆனால் ஒரு பதவியில் இருக்கும்போது, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி, அதில் இருக்கும்பொழுது அவர் இது எப்படி சேர்த்தார் கணக்கில்.
அப்படி சம்பாரிச்சாருன்னா அது கணக்கு கேட்கலாம்.
இது வந்து நம்ம
ஆனா அவர் மேல வைக்கப்படும் குற்றச்சாட்டு வந்து அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மேல கிடையாது.
ம் இல்லைங்க, அவர் என்னன்னா வந்து அண்ணன் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரே நேரத்தில் அம்பு எடுத்து எல்லாரையும் சுட்டுட்டார்.
ஆனா அவர் அப்படி இப்படி பண்ணி இப்படி இப்படி பண்ணி பண்ணதா ஒரு தகவல்
இப்போ எந்த சைட்லேருந்து அம்பு வருதுன்னே தெரில. பத்திரிகையாளர்கள் கொளுத்தி போடுறாங்களா, இல்லை அவர் கட்சியிலே அவருக்கு வேண்டாதவங்க பண்ணி விடுறாங்களா, இல்லை நயினாரை சும்மா இருந்த நயினாரை இவர் போயிட்டு ஆனவனும் அதுனா இதுனா அப்படின்னா பார்த்தா அதுக்கு டிடி தினகரனுக்குலாம் என்னென்ன ப்ராமிஸ்லாம் பண்ணியிருக்காரு, நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் மேலே பேசிட்டேன்.
சொரிஞ்சு விட்டாரு.
கலைஞர் சொல்லுவாருங்க, என்னோட உயரம் எனக்கு தெரியும்ட்டுன்னு. இந்த அரசியல்வாதிகளை டீல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் இவர் வந்து இன்னொன்று இன்னொரு ஒரு ஒரு செய்தி என்னென்னா, முருகன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறதுல அவரால் வந்து ஏற்றுக்க முடியல. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமியும் ஐயா திரு நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்மளோட அரசியல் வியூ என்ன, நம்ம அரசியல் ஃபியூச்சர் என்னன்னே தெரியாமல் புலம்புறாரு அப்படின்னு.
இல்ல, அதுல முக்கியமா வந்து எடப்பாடி அவர்கள் சிஎம் ஆயிடக்கூடாதுன்றதுல ஒரு அஜெண்டாவோட தான் சுத்திட்டு இருக்காரு.
இல்லை
ஏன்னா பிரஸ் மீட் அது கேட்கும் போது தலைமையை சொல்லிட்டாங்க, அதுக்காக நான் கட்டுப்பட்டேன். ஸோ அவர் உள் மனசுல வந்துட்டு எடப்பாடிக்கு அவர் ஃபுல் சப்போர்ட் பண்றாருன்னு எடுத்துக்க முடியாது.
இல்லை கரெக்டாக சொன்னீங்க, ரொம்ப கரெக்டான. அதாவது இந்த மனநிலையில் இருக்கிறவங்க தயவு செய்து சீக்கிரமாக திமுகவில் போய் சேர்ந்துடலாம், கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா திமுக தான் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் அமித்ஷாவோ இல்லை மோடி அவர்களோ எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆகணும், அப்போ தான் நமக்கு நமக்கு அப்போ தான் வசதியாக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆனால் இவர் மாற்றி நினைக்கிறாரு.
ம்.
இதை இப்போ மேலே கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் தான் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு அதுதான் தெரிஞ்சு போச்சு.
கண்டுபிடிச்சாங்க.
இல்லைன்னா எல் ஏங்க அதாவது BJP பொறுத்தவரையிலும் அவங்க பண்ணுற ஊழல் அவங்க பண்ணுற தப்புகளை தான் ஆராய மாட்டாங்க.
ஃபுல் ரிப்போர்ட் இவர் இத்தனை நாள் சுட்ட வடைகள் பூரா கண்டுபிடிச்சாங்க.
பட் ஊரில் வேறு யார் பண்ணாலும் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, நயினார் போய் கையை தூக்கிட்டு செங்கோட்டையன் வந்தார் சொன்னார், அது ஒரு சைடு இருக்கட்டும், இங்கே வேறு என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கள், இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் இவர் தான். நீங்கள் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தீங்க, அது கடந்த காலத்தில் கொடுத்தீங்க, அதிமுக பிளவு போடுறது, உடைக்கிறது, பிரிக்கிறது, சேர்க்கறது. என்னைக்கு வந்து அது லோக்கலில் வந்து அமித்ஷா ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிட்டாரோ அதோடு விட்டுட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. இது எங்கே தெரியுங்களா ஆரம்பிச்சது?
அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாருன்னா என்டிஏ தலைமையில தான் கூட்டணி, அந்த கட்சியில் என்டிஏல இருந்து சொல்கிற ஒரு ஆள் தான் முதலமைச்சர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டார்.
ம்.
எடுத்துட்டு நயினார் கிட்ட பேசும்போது நயினார் என்ன பண்ணிட்டாரு, இதை சரி செய்யறதுக்கு முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அமித்ஷா ஒரு வாட்டி சொல்லிட்டாருன்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணார். கன்ஃபார்ம் பண்ணோன்னா என்னாச்சு, டிடிவி தினகரன் பிரச்சனை வருது, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியில் வராரு, சசிகலா அவர்கள் அறிக்கை விடுறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, செங்கோட்டையன் சிறப்பு விமானத்தில் போகாமல் நம்ம கிட்டலாம் ஒரு விஷயத்த சொல்லிட்டு பண்ணார். எனக்கு ஆமாம், எனக்கு அதுதான், என்னால் நாங்களாம் வந்து கஷ்டப்பட்டு காலையில் பைட் எடுத்து அங்கெல்லாம் போய் எங்கள் ஆளுங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க.
ஹரித்வார் போற, இது ராமரை பார்க்க போறேன்னாரு.
ராமர் எப்படி இருப்பார், அமித்ஷா எப்படி இருப்பார் நேயர்களுக்கு தெரியும். அமித்ஷா பார்த்தா ராமர் மாதிரியா இருக்கு, ராமரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அதுவும் ஹரித்வாருக்கு போறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மறுநாள் வந்து சொல்லிட்டாராம். அவர் சொல்லலாம்னா ஊருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அது வந்து கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்து ஆகணும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து தகவல் என்னன்னா,
ஆனா இவர் மார்க்கெட்டுக்கு வந்தா வேல்யூ இல்லாம போயிட்டாரு.
இல்லைங்க, செங்கோட்டையன் அவர்கள் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ஆல்ரெடி எதிர்த்தவங்களெல்லாம் அவர் அயன் பண்ணி தூக்கி போட்டார். யாரு?
ம்.
எடப்பாடி பழனிசாமி.
ம்.
கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார்,
உங்க கூட சேர்ந்து வெளில வந்தவங்களாம் நீங்க போனதுக்கு அப்புறம் மறுநாளே போய் அப்ளை பண்றாங்க.
அப்ளை பண்றாங்க. ஒன்றிய சார் ஐயோ நாங்க போல, பத்திரிகையாளர் சந்திப்புன்னு கூப்பிட்டாரு அதனால போனோம். இப்படி அவர் பேசி பத்து நாள் கெடு வைப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா பத்து நிமிஷம் கூட கூட இருந்திருக்க மாட்டார்.
இந்தியாலே இப்படி ஒரு தலைவருக்கு இந்த மாதிரி வச்சது அவர் மட்டும்தான்.
வேற யாரும் கிடையாது. நீங்க ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு கட்சி பொது செயலாளருக்கு பத்து நாள் டைம் கொடுத்தா அதுக்கு மறுநாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன ஆகுன்றதை அவர் பண்ணி காட்டுறார்.
ம்.
இப்போ கூட என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து BJP ஃபுல்லாக நம்பலையா கொள்ளலையான்னு அதெல்லாம் அவங்க ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. இபிஎஸ்ஸை வச்சு தான் அவங்க முன்னெடுத்து போகிறாங்க. அதுதான்.
ம்.
இல்லைன்னா செங்கோட்டையன் அவர்கள் இப்போ இன்னைக்கு கூட திருப்பி மறுபடியும் பேட்டி கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு மாதம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோன்னு.
ம்.
ஒரு மாதத்தில் ஒன்று சேரலாம். யார் யாரெல்லாம் ஒன்று சேரலாம்னா டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், உங்களுக்குள்ள நீங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கலாம். ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமி உங்களை சேர்த்துக்கிறதா
ஆனா அப்படி பண்ணாலும் சசிகலா அவர்களை லாக் பண்ணிருக்காங்களே.
லாக் பண்ணியிருக்காங்க. நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்.
யார் யார்கிட்ட மாட்டின்னு இருக்காங்கன்னு தெரியல. மக்கள் உங்ககிட்ட மாட்டின்னு இருக்கிறாங்களா?
அதாவது ஒரு பிரச்சனையை தூக்கி போட்டா இன்னொரு பிரச்சனை அது சைட்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு.
பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி எது ஆளுங்கட்சி எதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஒரு போக்கில் போயிட்டு இருக்குது. எல்லாம் மாறி மாறி திமுக ஒரு ஒரு யுக்தி எடுக்குது, அண்ணா திமுக ஒரு யுக்தி எடுக்குது, பாஜக ஒரு யுக்தி எடுக்குது, விஜய் அவர்கள் ஒரு யுக்தி எடுக்கிறாரு.
ம்.
இது எல்லாம் ஆடினாலும் களத்துல நடுவில் செங்குத்தா அண்ணன் சீமான் நான் இப்போ சுத்துறேன் பாரு அப்படின்னு அவர் ஒரு அவரை கொம்பு சுத்துறாரு.
அவர் கொம்பு சுத்துறாரு.
எட்டு பர்சன்ட் நான் பன்னெண்டு விழுக்காடு பாஞ்சு விழுக்காடு ரெட்டி பார்க்காம விட மாட்டேன். ஆனால் அதே ஆனால் அந்த நேர்மை எனக்கு பிடிக்குதுங்க.
ஆ. ம்.
நான் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கெல்லாம் இல்லை தம்பி, நீ வந்து கவுன்சிலர் கனவு எம்எல்ஏ கனவு வச்சிருந்தா அதை குழி தோண்டி போட்டுரு, நானும் ஆக மாட்டேன் உங்களையும் ஆக்கி விட மாட்டேன்றதை சொல்றேன்.
குழி தோண்டி வச்சுற. நானும் ஆக மாட்டேன், கூட இருக்கணும், அவன் ஆக்கி விட மாட்டேன்.
பொய் சொல்லி சீட்டு தரேன், அது தரேன், இது தரேன், நீ எம்எல்ஏ ஆயிரம், அந்த அந்த போலி பிம்பமான பேச்செல்லாம் அண்ணன் சீமான் கிட்ட அது தெரியும், பேச்சு வீச்சா இருக்குது.
ஆனா பேச்சு வீச்சா இருக்கும். ஆ, ஆ.
அது வந்து உண்மையிலே இப்ப விஜய் அவர்கள் கஷ்டப்பட்டு இப்ப பிராண்டை ஏத்துறாரு. இந்த பிராண்டெல்லாம் ஒரு பத்து நாள்
இல்ல, அரியலூரோட பிரச்சாரம் வந்து நம்ம வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் நம்ம விமர்சனம் பண்ணோம். ஆனா திருச்சியில அவர் விட்டதை அரியலூர்ல மொத்தமா ஸ்கோர் பண்ணிட்டாரு.
மொத்தமா ஸ்கோர் பண்ணியிருக்காரு.
சூரியகுமார் மாதிரி எல்லா பாலும் சிக்ஸ் அடிச்சிட்டாரு.
ஆமா, எல்லா பாலும் நல்லா அடிச்சிருக்கிறாரு. ஆனா எங்க அண்ணன் மெஸ்ஸி மாதிரி பந்தை போட்டு ஆடுவார். இப்போ சீமான் அவர்களோட அந்த இப்போ அடுத்த ஒரு வாரம் இங்கே என்ன பிரச்சனைனா, விஜய் அவர்கள் ரியாக்ட் பண்ணுறதுக்கு நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்ச அப்புறம் திருப்பி அஞ்சு நாள் பிரேக் வரும்.
ஆ.
ஆனால் சீமான் அவர்கள் பிரேக்கே கிடையாது.
ஆமா, அண்ணன் அஞ்சு நாள் அடிப்பாரு.
டெய்லி எதனா ஒன்று பண்ணுவார், அஞ்சு நாள் எதனா ஒன்று பண்ணுவார். அதனால நல்லா இருக்கும்.
ஆனா அவரும் சீமானை பத்தி எங்கேயும் பேசல, கவனிச்சிங்களா?
இல்லை, விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, சீமான் அவர்களை பற்றி பேசிட்டா நம்ம வந்து கீழே போயிடுவோமோ, அவர் வந்து ஸ்டாண்ட்ஸை வந்து மேலே வைக்கிறார்.
ம்
முதலமைச்சரை பற்றி தான் பேசுகிறார் பாருங்க, பிரதமர் முதலமைச்சர்.
ம் ம்
அதே மாதிரி முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருந்தார்.
ம்
அதாவது நீங்கள் பொதுச் செயலராக இருந்தால் தான் நாங்கள் வந்து நல்லா இருக்க முடியும். அங்கே உதயநிதி ஸ்டாலின் என்ன அண்டர்மைன் பண்ணாருன்னா, ரெட்டைலன்ற சின்னத்தையும் அதிமுக தொண்டனோட நம்பர்ஸையும் அவர் குறைச்சி மதிப்பிடுறாரு.
ம் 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 ம்
இப்போ இங்கே விஜயை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தொண்டர்கள் இந்த ஃபேன்ஸ் வந்து வாக்குகளாக மாறுமா மாறாதான்னு அங்கே யாருன்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்கன்னா தப்பாயிடும்.
ஆ ஆ ஆ
ஒருவேளை இது ஓட்டாக மாறிடுச்சு அப்படின்னா சிக்கல். இதே திருச்சியிலேயே இப்போ ஒருவேளை விஜய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், திருச்சியில் அண்ணா நேரு போன்றவர்களுக்கு இது சிக்கலாயிடும். ஏன்னா மெயினாக அவர் வைக்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னா, திமுகவோட அந்த தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்துன்னு வந்துட்டு முக்காவாசி செய்யலைன்றார். வழக்கமாக தேர்தலுக்கு வந்து திமுகவுக்கு வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியங்க. ஒன்று, அரசு ஊழியர் எப்பயுமே திமுக கூட தான் இருப்பாங்க அவங்க. அது ஆசிரியர்களாகட்டும், எழுதி வைக்காத கலைஞர் காலத்துலேருந்து அரசு உத்தியோகம் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து இருப்பாங்க.
அது எழுதி வைக்காத ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஃபுல்லாவே அவங்களுக்கு தான் இருப்பாங்க.
அதே மாதிரி வழக்கறிஞர்களுமே பெரும்பான்மையர் திமுகவோட அந்த மனநிலையோட ஒத்துப்பானா காவல்துறைக்கு எதிர்ப்பு. இப்போ சமீபத்தில் என்ன ஆயிப்போச்சுன்னா, காவல்துறைக்கு ஆதரவான, அதாவது மேல்மட்டத்தில் இருக்கிற ஆதரவானவர்களுக்கு திமுக அவர்கள் வந்து கட்சி வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துச்சு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் நான் பதிவு பண்ணோம். விஜய்க்கு வந்து ஆரம்ப கட்டங்கள்ல சில அதிகாரிகள் வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காங்க என்கிட்ட.
ம்
நம்மளும் சொல்ல, நம்ம பிஎம் ஆஃபீஸில் பேசணும், அந்த ஆஃபீஸில் பேச சொல்ல பேசின அதிகாரிகள்லாம் சொல்லும்போது விஜய் நடுவில் வந்துட்டு விஜய் பண்றது சரியில்லை, இப்போ விஜய் வரட்டுமே, விஜய் வந்தா நல்லா இருக்குமே, மாற்றம் வரட்டுமேன்னு ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க.
அவருக்கு அவருக்கு வேற யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் வரட்டுமே, அவருக்கு போஸ்டிங் வந்துச்சு எனக்கு வரலையே அப்படின்ற மாதிரி எங்களுக்கு கேட்குது.
வரட்டுமே, வரலையே. ஆ,
அது எப்படியோ பட் அந்த அந்த அரசு ஊழியர்களை இந்த அரசு வந்து கொஞ்சம் கைவிட்டுடுச்சு. அவங்கள போராட்டம் பண்ணுற அளவுக்கு தள்ளிட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பயுமே திமுக வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோ ரொம்ப முக்கியம். கலைஞர் அவர்கள் வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் அவர் மாதிரி வந்து தேர்தல் அந்த அறிவிப்பை வந்து வெளியிட முடியாது. அதை வந்து இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை உங்களுடன் ஸ்டாலின் எடுத்துன்னு போயிட்டு அந்த பேம்ப்ளெட்டை காட்டுறாரு.
அதுலயே வெற்றி நிர்ணயமே ஆயிடும்.
இதெல்லாம் சொன்னியப்பா, நாற்பத்தி மூணு பிரச்சனை இருக்கு, இது ஏன்பா சரி செய்யல நாலரை வருஷத்துக்கு, முதல்ல ஒரு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அவரும் வந்து தேர்தல் வாக்குறுதி பொய்யா கொடுத்து ஏமாற்றி நீங்கள் எங்களை வந்து ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தோக்கடிச்சிட்டீங்க அப்படின்னு பிரதான எதிர்கட்சி அதிமுக ஒரு குற்றத்தை வைக்குது. உச்சக்கட்ட நடிகர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இளைஞர் பட்டாளம் வச்சிருக்கு, இவரும் அதே கோட்டை அதே இடத்துல அடிக்கிறாரு.
ம்
அப்போ இது ரெண்டுமே சேரும்போது என்ன ஆயிடும்னா, பொதுவாக ஒரு கணக்கு என்ன இருந்ததுன்னா, அதிமுகவுக்கு போகிற ஓட்டை விஜய் எடுத்துருவாரு அப்படின்னு. ஒருவேளை விஜய் அதிகமான ஓட்டு எடுத்தாருன்னா திமுகவோட ஓட்டோ இல்லை திமுகவுக்கு வழக்கமாக போட்டிருந்த ஓட்டையும் சேர்த்து எடுத்துட்டாருன்னா, ஏன்னா இப்போ வந்து டிஎம்கேவை ஸ்ட்ரைட்டாக ஒரு இது பண்ணுறாரு. இப்போ BJP என்னதான் விஜய் விமர்சனம் பண்ணாலும் ஆன்டி BJP ஓட்டு விஜய்க்கு வராது, அது திமுகவுக்கு தான் போகும். ஆனால் திமுக எதிர்ப்பு ஓட்டோ இல்லை திமுக திமுகக்கே போட்டோம் போர் அடிக்குது மாற்றி போடுவோமே நினச்சாங்கன்னா விஜய் ஒரு சாய்ஸாக அதிமுகவோட இன்னொரு சாய்ஸாக வரார். அப்போது ரெண்டு பிளேயர் இருக்கிறாங்க இப்போ.
ம்
இப்போ அதாவது என்னோட ஓட்டு எதிர்ப்பு, இப்போ விஜய் அவர்கள் பிடிக்கல, விஜய் அவர்கள் அரசியல் பிடிக்கல, சினிமாக்காரர்கள் பிடிக்கல, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ரஜினிகாந்தோட ஃபேன்ஸு, அஜித்தோட ஃபேன்ஸு, சூர்யாவோட ஃபேன்ஸு, இவங்களுக்கு இப்போ விஜய்க்கு ஏற்றுக்கு வாங்கலா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி.
இதுதான் கேட்டான். ஆ ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அவர்களுக்கு மாட்டாங்க. மாட்டாங்கன்னா உங்களுக்கு உண்டான வேட்பாளர், உங்களுக்கு உண்டான சாய்ஸ் அண்ணன் சீமான்.
ஏன்னா நீங்க வந்து அஜித் ரசிகர்கள் வந்து அஜித்தே கடவுளேன்னு அங்கேயே வந்து கத்திட்டு போனாங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல. இப்போ அஜித் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா சப்போர்ட் இல்லைன்னு ஏன்னா சொல்லிடுவாங்க, கிட்டத்தட்ட அவங்க சொல்லலைன்னு சொல்லுவாங்க. ரஜினி ரசிகர்கள் தீவிர வெறியில இருக்காங்க. ஏன்னா அந்த காக்கா கதை, இந்த லியோ கதையில வந்து இந்த கூலியிலே ஏ அப்படின்னு விரட்டி விட்டது.
தேவையில்ல
அதுக்கப்புறம் முக்கியமா சூர்யா ரசிகர்கள் இப்ப துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரு சிவகார்த்திகேயன், அவங்கெல்லாம் எப்படி வருவாங்கன்னு தெரியாது.
அவர் தெரியல.
ஸோ இது வந்து முக்கியமான ஃபேக்டரா இருக்கும். இவங்க கண்டிப்பா விஜய்க்கு ஆதரவா ஓட்டு போட மாட்டார்கள்.
அப்படி போட முன் வந்தாலும் அண்ணன் சீமான் அங்கே குறுக்கல கேட்டை போடுவார், அவர் வருவார்.
குர்கா மார்க்கா அவர் வருவாரு, அவர் வந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு அவர் போயிடுவாரு,
வேட்டையாடு வேங்கையாடு வெள்ளியனே வெளியேறு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் ஒரு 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 தமிழ்ல அண்ணன் வந்துருவாரு.
அவ்வளவுதான்.
அதனால வேடிக்கையா இருக்கும் போங்க.
ஏன்னா அதுக்கு நீங்க காரணம் இல்லை. அதாவது இப்போ அஜித் ரசிகர்களுக்கு எதிராகவோ ரஜினி ரசிகர்களுக்கு எதிராகவோ இல்லை, உங்களுடைய ரசிகர்கள் தான் வந்து எந்த படம் வந்தாலும் எந்த ட்ரெய்லர் வந்தாலும் உங்க போட்டோவோட போய் போடுறது, பதிலுக்கு அவங்களும் இறங்கி கலாய்க்கிறது.
அவங்க பண்ண போடுறது.
இப்போ நடுவில் வந்து ஒரு சண்டையில வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சண்டை வந்தது, அவசியம் கிடையாது.
இப்போ தல அஜித்துக்கு வந்து யாருக்கிட்டையும் போய் ஓட்டு கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
அவரு போயிட்டாரு,
அவர் பாட்டு கார் ரேஸ் ஓட்டுன்னு ரேஸ்ல ஜெயிச்சாலும் அஜித் அஜித் தான், தோத்தாலும் அஜித். ஆனால் தேர்தல் அப்படி நிற்க முடியாது.
அவரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அடுத்த பாட்டுக்கு போயிட்டாரு.
அடுத்த பாட்டுக்கு போயிட்டாரு.
அவரு
அதனால அப்புறம் சூர்யா சார் அவர் என்ன பண்ண போறாரு தெரியல, அவர் மனசுல தனியா போயிட்டாரு.
அவரு அகரம் ஃபவுண்டேஷன் அது தனியா போயிட்டாரு அவரு.
அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. அதனால
ஆனா அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே தனிப்பட்ட காண்டுல இருக்காங்க இவர் மேல.
கண்ட்ரோல் பண்ண அதாவது நீங்க அரசியல்வாதிகளுக்கும் ஃபேன்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, அரசியல் கட்சியில் இருக்கிற தொண்டனை கட்டுப்படுத்தினா கட்சியை விட்டு நீக்கலாம், ஃபேன்ஸை நீங்க நீக்கவே முடியாது. அவன் ஃபேனுன்னே உங்களுக்கு அவங்க சொன்னாதான் தெரியும்.
ஆமா, இறுதியா ஒரு கேள்வி, இந்த டிஜிபி பொறுப்பு டிஜிபி போட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ம் எனக்கு என்ன பிரச்சனை
எனக்கு எந்த பிரச்சனை? பப்ளிக் ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன், யார் டிஜிபின்னா யார் வந்தா என்னங்க.
இல்லை அதில், அதாவது
ஆனா இவரை போட்டாங்க அவரை போட்டாங்க இவரை கொண்டாந்துட்டாங்க, எதுக்கு நமக்கு இதெல்லாம்
இல்லை அதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு சட்ட சிக்கல் என்னன்னா, ஒரு நடைமுறையில் அந்த சிஸ்டம் பிரகாரம் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இப்போ அது வழக்குக்கு போயிருக்கு.
பிரச்சனை இல்லை.
இப்போ முகுல் ரோஹத்கி போய் ஒரு மூத்த சீனியரை வைக்கும்போது பல லட்சங்கள் செலவாகும். மேபி அதை தவிர்த்துருக்கலாம். மற்றபடி இது வந்து ஒரு முல்லை பெரியார் மாதிரி வாழ்வாதார பிரச்சனை, இல்லை நீட் தேர்வு மாதிரி ஒரு முக்கியமான பிரச்சனை.
மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பிரச்சனை அதெல்லாம் கிடையாது.
மக்களுக்கு வந்துட்டு எங்க மக்களுக்கு வந்துட்டு ஆட்சியாளர்கள் கரெக்டாக இருக்காங்களான்னு தான் பார்ப்பாங்க. அதிகாரி சரியில்லைன்னா அந்த அதிகாரிகளை மாற்ற வேண்டியது ஆட்சியாளரோட கடமை.
ஆனா என்னன்னா இது ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள்ட்ட ஒரு இது இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒரு எட்டாவது ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு.
மன வருத்தி இருக்கு. அந்த அந்த
ஒரு சீனியர் அதிகாரிகளை கொண்டு வரணும். இப்ப சீமா அகர்வால் வந்து நல்ல அதிகாரி இல்லைன்னு சொல்ல முடியாது, சந்தீப் ராத்தர் வந்து நல்ல அதிகாரி இல்லைன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அவங்க அவங்களுக்கு அந்த கேப்டன்ஷிப் கொடுத்தா தானே எப்படி பிளே பண்றாங்கன்னு தெரியும்.
ப்ளே பண்றாங்க.
அந்த ஏன்னா ஒரு ஐபிஎஸ் ஆறவங்களுக்கு முதல்ல கமிஷனர் ஆகணும்னு கனவு இருக்கும். அடுத்தது டிஜிபி வந்து கடவுள் கொடுத்தாருன்னா கிஃப்ட் இருந்ததுன்னா அந்த விஷயத்தை தொட, ஆனா அதற்கான இலக்கு இருந்தும் அதை தொட முடியாம போகும்போது வர மனவேதனை இருக்கு தெரியுமா?
இல்லை, அது நீங்கள் ரொம்ப நாள் அந்த கிரைம் பீட்டு பார்த்ததுனால அதை அழகாக சொல்கிறீங்க. அந்த அதாவது டிஎஸ்பி, எஸ்பி ஆகணும், ஐஜி ஆகணும், ஏடிஜிபி ஆகணும், டிஜிபி ஆகணும், அது வந்து அவங்க அவங்க வாழ்நாளில் அது கிடக்கிற ஒரு இது. அது அந்த ரெண்டாவது மூன்றாவது இடத்துல இருக்கும்போது இப்போ அண்ணாமலை எப்படி டென்ஷன் ஆகுறாரு, என்ன ஆக்க விடல, என்ன தூக்கிட்டீங்களே, இரு உங்க எல்லாரையும் காலி பண்ணுறேன்.
ம் தூக்கி விட்டாங்கண்ணே. ஆ
திமுகவுக்கு வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு தேதியில கோவம் இல்லைங்கன்னா, ஆனால் வந்து டிசம்பருக்கு மேலே தெரியும்னா ஆயிரம் ரூபாய் இப்போ ஏன் வரலன்னு கேட்டுன்னு இருக்கிறாங்க.
இது ஒரு என்னைக்கு வரும். ஆ
வர வேண்டியவங்க வரல, அதை சரி செய்யறதுக்கு அவங்க உங்களுடன் ஸ்டாலின்ல அதை பண்ணி கொடுக்க போறாங்க.
ம்
ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பிப்ரவரிக்கு மேலே மார்ச், அப்போ அண்ணன் ஏதோ எதிர்பார்க்குறாரு அண்ணாமலை. அது மாதிரி இது இப்போ திருப்பி மறுபடியும் அந்த பிரச்சனைக்குள்ளே பார்க்கணும்னு பார்க்கும்போது போலீஸை பொறுத்தவரையிலும் வந்து காவல்துறையில் அந்த அவங்களுக்கு தேவை வந்து லீவு, மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இன்னும் ஆட்கள்
ஆ இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், யார் டிஜிபியா வந்தாலும் நீங்க சொன்ன அந்த லீவு முதல்ல பப்ளிக் கிட்ட வந்து போலீஸோட இமேஜ் உயர்த்துவதற்கான வேலைகளை பண்ணணும். எல்லாருமே எடுத்தோன்னே இப்ப கலாய்க்கிறான், எடுத்தோன்னே கஞ்சா போதையில அடிக்கிறான்.
இல்லை.
அதான் அன்னைக்கு பேசியிருந்தேன், அந்த கஞ்சா போதையில
அதெல்லாம் அன்னைக்கு வந்து எனக்குமே பார்க்கும்போது இந்த லாக்கப் மர்றது தான் நம்ம பத்திரிகையாளர்கள் வழக்கறிஞர்கள் விமர்சனம் பண்ணுறோம். போதையில் போயிட்டு போலீஸ்காரன் வாய்க்கு வந்தது பேசுகிறவங்க குடும்பத்தை வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் அது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. காவல்துறைக்கு அது எப்படி செய்யணும்னு தெரியும். அவங்க அதை திட்டுறீங்க, அது
வழுக்கி விழுந்தாலும் திட்டுறீங்க, அவனுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா நாளைக்கு டாக்டர் ஆவான்ட்டு வந்து நிக்கிறீங்க. அவன் டாக்டரா ஏழைகளுக்கெல்லாம் சேவை செய்யணும்னு சொன்னான்னு சொல்றீங்க.
நிற்கிறீங்க.
இல்ல அது வந்து இல்ல அதுல முக்கியமா வந்து அந்த மதுரையில ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் என்ன, ஹென்ரி டிஃபன்.
இது வந்து
அவரு எதுவா இருந்தா ஏன் அவங்களும் மனுஷங்க தானேங்க.
இல்லைங்க, அதாவது ஹென்றி சாரை பொறுத்தவரையிலும் சி அதுவும் இருக்கு லாக்கப்பில்.
மனித உரிமை மீறல் வருதுங்க.
சி ஒரு சில நேரத்தில் வந்து நல்லவர்கள் இறக்க தோணும், ஒரு சில நேரத்தில் நல்ல போலீஸ்காரர்கள் பாதிக்கப்படுவாங்க.
இல்ல நீங்க மனித உரிமைக்காக நீங்க போராடும் போது போலீஸ் தப்பு பண்ணாங்கன்னா பேசுறோம்ல.
அது அது பேசிதான் ஆகணும், அது பேசிதான் ஆகணும்.
அது நானே வந்து ப்ரோக்ராம் பண்ணும்போது காக்கி உடையல் காம பிசாசு, லஞ்சத்தில் மஞ்சள் குளிக்கும் காக்கிகள்னு அடிச்சுட்டு சில பேர் அதை எடுத்து அனுப்புவாங்க டிஜிபிக்கு, ஜூடு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. நான் அவருக்கு ஃபர்ஸ்டே அனுப்பிச்சிருவேன், அனுப்பிச்சு வச்சிருக்கேன். ஆனால் கண்டென்ட் வந்து எதுவுமே பர்சனல் மோட்டிவ்ல பண்ண மாட்டோம். ஆனால் இன்னைக்கு எல்லாமே விஷயங்கள் வேற மாதிரி போகுது.
வேற மாதிரி இருக்கு.
ஸோ எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், யார் டிஜிபியா இருந்தாலும் மக்கள் வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வெளியில போனா நிம்மதியா வரோன்ற அந்த இமேஜை விட உங்க இமேஜ் உயரணும்.
காவல்துறையோட இமேஜ் கண்டிப்பாக உயரணும். அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் போகிற இடத்துக்குலாம் வந்து போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்ற எனக்கு ஒரு ஒரு பதட்டம் தெரிகிறது. ஏன்னா ஒரு சின்ன தள்ளுமுள்ளாகி எதனா உயிர் சேதம் ஆகி போயிடுச்சுன்னா அந்த உயிரை வந்து நம்ம திருப்பி கொடுக்க முடியாது. விஜய் அவர்கள் வந்து அவரோட தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியுதா முடியலையா, அவர் எந்த அளவுக்கு பண்ணுறாருன்றது வேற. பட் காவல்துறைக்கு வந்து ஒரு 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 கடமையை தாண்டி ஒரு மனிதாபிமானமும் கூட இருக்குது. அவங்களுக்கு தெரியாது உண்மையிலே அரசியலே இப்போ தான் அவங்க கற்றுக்குறாங்க. அது மாதிரி இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் அந்த ட்ரா டிராஃபிக் ரெகுலேஷன்ஸ்லாம் பண்ணி எல்லாம் கொஞ்சம் விளையாட்டாக கொஞ்சம் கூட வந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் தட்டி கொடுத்து அது எப்படி சரி செய்யணுமோ அது அவங்களுக்கு உண்டான வழியில்
இல்லை உண்மையிலே ப குழந்தைங்க பசங்க தெரியலங்க. அதே மாதிரி விஜய் அவர்களும் வீக்கெண்ட்ல வரும்போது கொஞ்சம் சீக்கிரமா முடிங்க.
சீக்கிரமாக வாங்க. எல்லா தொண்டர்களையும் வர சொல்லாதீங்க.
உங்க வண்டிக்கு முன்னாடி பைக் ஓட்டிக்கிட்டு அந்த கேமராவை இப்படி வச்சுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க.
அது ஒரு சின்ன விபத்து தலைகீழ போட்டு அந்த குழந்தை வந்து இப்போ நல்லது இல்லை.
பா
அது
அந்த குடும்பம் அவங்கள நம்பி இருக்கு. அப்பா அம்மா காலையில ஓ விஜயை பார்க்க போறேன், விஜய் அண்ணாவை பார்க்க போறேன்னு காலையில கிளம்பி போறான்.
விஜய் அண்ணாவை பார்க்க போனால் அது
சாயந்தரம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் அரியலூர்ல உட்காந்தானா அவன் எங்க படிப்பான்?
அது அது மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
வேலைக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு எங்களையும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுங்க.
ஆமாங்க, பொழுதுக்கும் மைக்கு தூக்கின்னு கேமரா வந்து கண்ணெல்லாம் வலிக்குது.
எங்க கிளம்புறீங்களா? தனி ஃப்ளைட்ல போறீங்க, அழகா வேன் சீக்கிரமா முடிச்சிட்டிங்கன்னா மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. ஆமாம்,
ஸோ உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி கோட்டீஸ்வரன். வணக்கம்.
நன்றி நன்றி.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.